ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பெஞ்சல் புயல் பாதிப்பின் போது விழுப்புரத்தில் அசூர், இருவேல்பட்டு கிராம மக்கள் தங்களுக்கு நிவாரண உதவிகள் கிடைக்கவில்லை என கூறி மறியல் செய்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சிலர் சேற்றை வாரி வீசினர். இச்சம்பவம் தொடர்பாக கிராம மக்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இதனை பாஜ மாநில தலைவர் annamalai கண்டித்துள்ளார். அவரது அறிக்கை: முதல்வர் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பால் அடித்த வயதான பெண்ணை தேடி அலைந்தார்கள். இப்போது அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசியவர்களை தேடி அலைகிறார்கள். திமுக ஆட்சியில் இனி இதுவே முழு நேர வேலையாக இருக்கும் என தெரிகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காததால் ஏற்பட்ட ஆதங்கத்தாலும் இயலாமையினாலும் நடைபெற்ற நிகழ்வே தவிர தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்ல. இதனை பெருந்தன்மையாக விட்டுவிடுவதாக அமைச்சர் பொன்முடி கூறியிருந்தார். தற்போது அந்த கிராம மக்கள் மீது காவல்துறையை ஏவிவிட்டு வெறியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெண்களை கைது செய்யும் போது மகளிர் காவலர்கள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை வரைமுறையை முற்றிலும் மீறியிருக்கிறார்கள். நான்கு பேரை வைத்து சினிமா ஷூட்டிங் நடத்தி நல்லாட்சி நடக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சர்களுக்கு பொதுமக்களிடையே இருக்கும் எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் மீது அதிகார வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். தங்கள் ஆட்சியின் அவலத்தை சரி செய்யாமல் அப்பாவி பொதுமக்களை துரத்துவது ஏன்? திமுக அரசு இந்த உளுத்து போன காரணங்களை சொல்லி பொதுமக்களை பழிவாங்குவதை நிறுத்திவிட்டு பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறதா என்பதை உறுதி செய்யும் பணிகளில் உடனடியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று annamalai வலியுறுத்தியுள்ளார்.